மூன்றாவது வகை வாங்க, அப்படி நிற்கணும். எந்த அடி வந்தாலும் எங்கேயும் ஓடக்கூடாது, சிலை மாதிரி நிற்கணும். காலில் உங்க ஆணி வச்சு அடிச்சா எப்படி நிற்பீங்களோ அப்படி நிற்கணும். எங்கேயும் அசைவு இருக்கக்கூடாது, பயப்படக்கூடாது. முதல்ல கம்பை கவனிக்கணும், ஆளை கண்ணை கவனிக்கணும், அந்த அசைவை கவனிக்கணும். அவர் உள்ள என்ன நினைக்கிறார் என்பதை நம்ம முன்கூட்டி அறியணும். சரியா? சின்ன ஒரு அசைவு வந்தாலும் தாக்கணும். ஓகேவா? அவர் அடி விட்டு வெளியே பார்த்து வைக்கக்கூடாது. அது ஆசான் சொல்லுவார், முந்திய கைக்கு பதார்த்தம்னு. யார் முன்னாடி போய் சாப்பிட்றோன்னு அவனுக்கு சாப்பாடு இருக்கும், கடைசி கொஞ்சம் போனால் சோறு இருக்காது. அந்த மாதிரி அவர் என்ன செய்ய போறான்னு நம்ம முந்திக்கணும். அதான் பயிற்சி திட்டத்தோட முக்கியமான அம்சம். கட்டுமுறையில் மூன்றாவது அதே வாரல் முறை தடுக்கக்கூடிய முறை. ஆனால் எப்படி செய்யணும் பாருங்க, வாரல் நின்ற நிலையிலே செய்யணும், எங்கேயும் ஓடக்கூடாது. இது குந்தா நிலைன்னு செய்யணும். இந்த மாதிரி செய்யணும். குந்தா குந்தா குத்து, குந்தா கட்டு, குந்தா எல்லாமே செய்யலாம். முடிநிலை நீங்கள் நேராக இங்கே வந்து பண்ணுங்க. குந்தா நிலை ஓகே. அடி ஒன்று நான் கட்டு அடுத்து ஒன்று எங்கேயும் போகக்கூடாது, அதே வாரல் தான். அடி தலையடி வந்தாலும் சரி, அறுப்பு வந்தாலும் சரி, எந்த குத்து வந்தாலும் சரி, நின்ற நிலையிலே செய்யணும். ஒன்று அவ்வளோதான், நின்ற நிலையில மூணு செய்யுங்க. சரி ஓகே, ஏறி வர்றாரு, என்ன பண்ணுறது? ஏறி நின்ற நிலையிலே செய்யணும். பின்னாடி பின்னோக்கி என்ற பேச்சே இருக்கக்கூடாது. நின்ற நிலையிலேயே கருங்கல் மாதிரி செய்யணும். இது குந்தா நிலையில கட்டக்கூடிய முறை.